Hi viewers, welcome to Bel Cooking. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிறுபருப்பு தேங்காய் பால் கறி. அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நூறு கிராம் சிறுபருப்பு நல்லா கழுவி கிளீன் பண்ணி எடுத்துடணும். நாலு பச்சை மிளகாய், பாதி பல்லாரி, பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நாலஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துடணும். மிக்சி ஜார்ல ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் தண்ணி விட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். குக்கரை ஓபன் பண்ணி வெந்திருக்க பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துடணும். தாளிக்கிறதுக்கு சட்டி சூடான உடனே தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு சதைச்சது, அஞ்சாறு சின்ன வெங்காயம், இவ்வளவு எண்ணெயில தாளிக்கிறதுக்கு வதக்குறது போல வதக்கணும். அது கூட ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து லைட்டா பிரட்டி விட்டுட்டு மசிச்சு வச்சிருக்கிற பருப்பு குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு தண்ணிக்கு பதிலாக வடிகட்டி வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் பால் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சிறுபருப்பு தேங்காய் பால் கறி ரெடி. இந்த குழம்பு ஆப்பம், இடியாப்பம், ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷுக்கு எது வச்சாலும் அட்டகாசமான லஞ்சு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.